பாபாவுக்கு பலர் காணிக்கை செலுத்துவது வழக்கம். அவற்றை தர்மத்திற்கும் விபூதி தயாரிக்க கட்டை வாங்கவுமே செலவழிப்பார் அவர். அந்த உதி தயாரிக்க எரிக்கப்படும் நெருப்பு துனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புதிதாக எங்கு பாபா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் அங்கே அந்த துணி முதலில் துவங்கப்படும். இதற்கான நெருப்பு முதன் முதல்ல ஷீரடியிலிருந்து எடுத்து செல்லப்படும். இந்த உதி எல்லோருக்கும் இலவசமாக வழங்கப்படும். இந்த உதியின் தத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உலகில் எல்லா உயிர்களும் மரம், செடி, கொடி போன்ற ஜீவராசிகளுமே கடைசியில் சாம்பல் ஆவதை காட்டுவது தான் இந்த உதியின் சிறப்பம்சம். பாபாவின் உதி உடல் நலமின்மை, மன அமைதியின்மை போன்ற எல்லா கஷ்டங்களையும் தீர்க்க உதவுகிறது. பக்தர்கள் மனதில் உண்மைக்கும் உண்மையல்லாதவைக்கும் உள்ள வேறுபாட்டை உணர செய்வதற்கே இந்த உதியும் காணிக்கையும். பாபா மகிழ்ச்சியாக இருக்கும்போது இந்த உதி பற்றி ஒரு பாட்டு பாடுவது வழக்கம். ரம்தே ராம் ஆவோஜோ ஆவோஜோ உதியாஸ்கி கோனியாம் லாவோஜி லாவோஜி. ஓ விளையாட்டு ராமா வா வா, உன்னுடன் கோணிப்பையில் உதி கொண்டு வா என்பது அதன் பொருள். இதிலிருந்து பாபா ஏன் பக்தர்களிடம் காணிக்கை வாங்குகிறார் என்பதும், அவர்கள் விடைபெறும்போது உதியை நெற்றியில் இட்டு பிரசாதமாய் கொடுத்து தலை மீது கை வைத்து ஆசை கூறுகிறார் என்பதும் அறிவோம். இனி அது உலகியல் வாழ்வில் எவ்வாறு பயன்படுகிறது என்பதையும் பார்ப்போம். உடல் நலம், நல்வாழ்வு, மன அமைதியின்மையிலிருந்து விடுதலை என்ற பல் வகையில் மாந்தர்க்கு உதவுகிறது என்பதில் ஐயமேதுமில்லை. எனவே உதி இவ்வுலக வாழ்வின் நன்மைக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் அவசியமாகிறது. இதை பற்றிய ஒரு சிறு நிகழ்வுகள் கூறுகின்றேன், கேளுங்கள். தேள்கடி. ஒரு சமயம் பாபா தன் பக்தராகிய நாராயண ஜானி என்பவரை தனியாக ஒரு வியாபாரம் செய்யலாமே என்று கூற, அவர் ஆனந்தாசிரமம் என்ற உணவு விடுதியை துவங்கி வெற்றிகரமாக நடத்தி வந்தார். ஒரு நாள் அவரது நண்பர் ஒருவரை தேள் கொட்டிவிட்டது. இதற்கு உதி கை கண்ட மருந்து. ஆனால் அங்கு அப்போது உதி இல்லாததால் நாராயண ஜானி பாபா படத்தின் முன்பு நின்று தியானம் செய்து அவர் அருளை வேண்டி படத்தின் முன்பிருந்த ஊதுவத்தி சாம்பலை உதியாக பாவித்து தேள் கொட்டிய இடத்தில் கை கை வைக்க தேள் கடியால் ஏற்பட்ட வலி மறைந்தது. அடுத்து பிளேக் நோய் உதியால் எவ்வாறு குணமானது என்பதை பார்க்கலாம். பக்தர் ஒருவரின் மகள் ஒரு வகை பிளேக் நோயால் அவதிப்பட்டாள். அவர் நானா சாஹிப் என்னும் பாபாவின் அடியாரிடம் உதி கேட்டு அனுப்ப, நானா சாஹிப்பிடம் அவ்வமயம் உதி இல்லை. எனினும் அவர் சிறிது மண் எடுத்து பாபாவை தியானித்து அந்த மண்ணையே விபூதி பிரசாதமாக அனுப்பினார். பாபாவின் மீது முழு நம்பிக்கையுடன் அதனை அப்பெண்ணின் நெற்றியில் இட நோய் நீங்கியது.
அடுத்து உதியால் சுகப்பிரசவம் நடந்தது. அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் நானா சாஹிப் சாந்தோர்கரின் மகள் மகள் மைனத்தாய் என்பவள் இரண்டு மூன்று நாட்கள் பிரசவ வேதனையில் அவதிப்பட்டுட்டு இருந்தா. அவர்களிடம் ஷீரடியிலிருந்து சுமார் நூறு மைல் தூரம் இருக்கும் நானா சாஹிப் பாபாவை பிரார்த்தித்தார். நூறு மைலுக்கு அப்பாலிருந்து ஒரு பக்தரின் குரல் கேட்டவுடன் பாபா அங்கிருந்த ராம்கீர் என்ற பக்தரை அழைத்தார். ராம்கீர் அப்போது காண்டேஷ் என்ற ஊருக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார். அவர் பயணம் செய்யும் வழியில்தான் நானா சாஹிப் வசித்து வந்த ஜாம்னேர் என்ற ஊர் இருந்தது. எனவே பாபா ராம்கிரிக்கு ஒரு விபூதி பொட்டலமும் ஆரத்தி புக்கம் புத்தகமும் கொடுத்து அந்த இரண்டையும் நானா சாஹிப்பிடம் கொடுக்க சொல்கிறார். ஆனால் ராம்கீர் பாபாவிடம் தன்னிடம் இரண்டு ரூபாய்கள் மட்டுமே இருப்பதாகவும் பல்காம் என்ற ஊர் சேர்வதே கஷ்டம் எனவும் நடுவில் உள்ள ஜாம் நகருக்கு சென்றால் பிறகு அங்கிருந்து நமது ஊருக்கு எவ்வாறு செல்ல இயலும் என்று வருத்தத்துடன் சொன்னார் அவர். அதுக்கு பாபா என்ன சொல்றார் பாருங்க, கவலை வேண்டாம், ஜலகாம்வ அடைந்தவுடன் உனது ஊர் செல்வதற்கு உனக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் செய்யப்படும். பாபாவிடம் நம்பிக்கையுள்ள ராம்கீர் உடனே புறப்பட்டு விட்டார். நள்ளிரவில் ரயில் ஸ்டேஷன் நின்றது. அங்கு ஒரு சேவகர் அவரிடம் வந்து, ஷீரடியிலிருந்து வருவது நீங்கள்தானே, தங்களுக்காக நானா சாஹிப் வண்டி அனுப்பியுள்ளார் என்று கூறி நானா சாஹிப் அளித்த ஒரு சிற்றுண்டி பொட்டலமும் தந்தார். டாங்கா வண்டியில் ஏறிக்கிட்டு ராம்கீர் நானா சாஹிப்பின் இல்லம் அடைந்து அவரிடம் பாபா தந்த உதியையும் ஆரதி புத்தகத்தையும் கொடுத்தார். ஆனால் அவரை ஏற்றி வந்த டாங்காவையோ உடன் வந்த சேவகரையோ திடீர்னு காணோம். எல்லாம் கனவு போல மாயமாய் மறைந்துவிட்டது. விபூதியை நானா சாஹிப் மகளின் நெற்றியில் இட்டு சிறிது உள்ளுக்கும் கொடுத்தார். ஆரத்தி புத்தகத்தை எடுத்து பிரித்து படித்து கொண்டே இருந்தார். அரை மணி நேரத்தில் அவருடைய மகள் மைனாவுக்கு சுகப்பிரசவம் நடந்தது. பின்னர் ராம்கி தன்னை அழைத்து வர அனுப்பிய வண்டி உடன் வந்த சேவகர் பற்றி நானா சாஹிப்பிடம் கேட்க, நானா சாஹிப் தனக்கொன்றும் தெரியாது என்றும் தான் யாரையும் வண்டியுடன் அனுப்பவே இல்லையே என்றும் அதிசயப்பட்டு கூறினார். பாபா ஒரு தாய் போல் வந்து சமயத்தில் ஆபத் பாந்தவராக உதவி செய்து பக்தரின் குறையை தீர்த்தார். அது குறித்து நானா சாஹிப் பாபாவுக்கு அனந்த கோடி வணக்கங்கள் செலுத்தி பிரார்த்தித்தார். அப்பா சாஹிப் குல்கர்னி. பாபாவுக்கு அப்பா சாஹிப் குல்கர்னி என்ற பக்தர் உண்டு. ஒரு நாள் குல்கர்னி ஊரில் இல்லாத போது அவர் வீட்டிற்கு ஒரு பக்கீர் வந்தார். திருமதி குல்கர்னியும் அவர் மக்களும் அவரை, நீங்கள் ஷீரடி சாய்பாபாவா என்று கேட்க, தான் அவருடைய பக்தன் என்றும் இங்குள்ளோர் நலம் விசாரிக்க வந்ததாகவும் அந்த பக்கீர் கூறினார். பின்னர் காணிக்கை கேட்க அந்த அம்மையார் ஒரு ரூபாய் கொடுத்து அனுப்பினார். அவர் ஒரு விபூதி பொட்டலம் கொடுத்து பாபா படத்தின் முன்பு வைத்து பூஜிக்க சொன்னார்.
ஷாமாவின் மைத்துனி. ஷாமாவின் தம்பி பாபாஜியின் மனைவிக்கு ஒரு வகை பிளேக் கண்டது. மர்ம இடத்தில் இரண்டு கட்டிகள் தோன்றின, அதாவது நெறி கட்டியது. பாபாஜி ஷாமாவிடம் வந்து முறையிட ஷாமா பாபாவின் கால்களை பற்றி கொண்டு உதவ வேண்டினார். மேலும் தனது நோயாளி மைத்துனியை சென்று பார்த்து வரவும் அனுமதி வேண்டினார். இந்த இரவு நேரத்தில் நீ செல்ல வேண்டாம், உதி கொடுத்து அனுப்பு. இறைவன் எல்லோருக்கும் தந்தை, நம்மையெல்லாம் காப்பவன். உன் மைத்துனி நலம் பெறுவாள், இப்பொழுது போகாதே, காலையில் சென்று உடனே திரும்பிவிடு என்று பாபா சொல்லிவிட்டார். ஷாமா பாபாஜியிடம் உதி கொடுத்து அனுப்பிவிட்டார். அதை உடலில் தடவி, கட்டி மீதும் தடவி, உள்ளுக்கும் நீரில் கலந்து கொடுக்க வியர்வை விட்டு காய்ச்சல் குறைந்தது. மறுநாள் காலை ஷாமா சென்றபோது அந்த அம்மையார் தேநீர் தயார் செய்து கொண்டிருப்பதை கண்டார். மைத்துனி கொடுக்க தேநீரை அருந்திவிட்டு குசலம் விசாரித்த பின்பு ஷாமா உடனே அங்கிருந்து திரும்பி கிளம்பி பாபாவின் இருப்பிடம் அடைந்து நடந்தது பற்றி கூறினார். அத்துடன், இது என்ன பாபாவின் திருவிளையாடல் என நாளொன்றும் செய்யவில்லை, என்னை ஏன் துதி பாடுகிறாய்? அவள் அதிர்ஷ்டம் அவளை காத்தது என்று பாபா புன்னகையுடன் கூறினார். வலிப்புக்கு மருந்து விபூதி. ஓர் ஈரானிய பிரமுகரின் மகளுக்கு அடிக்கடி வலுப்பு வலிப்பு வந்து கொண்டிருந்தது. கை கால்கள் முடங்கி பேச்சு மூச்சின்றி அவள் விழுந்து விடுவாள். எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை. சில நண்பர்கள் பாபாவின் விபூதி மகிமையை பற்றி அந்த பிரமுகரிடம் கூறினார். பாபா மீது நம்பிக்கை கொண்டு உடனே அந்த பிரமுகர் வைல்பார்லே என்ற ஊரில் இருந்த காகா சாஹிப் தீக்ஷத் என்ற பக்தரிடமிருந்து பாபாவின் உதி பெற்று அதனை தன் மகள் நீரில் கரைத்து தினமும் குடிக்கச் செய்தார். ஒவ்வொரு மணி இடைவெளி வீதம் வலிப்பு கண்டு அவதிப்பட்டு வந்த அந்த பெண்ணுக்கு ஏழு மணி நேரத்திற்கு ஒரு முறை வலிப்பு வந்து முன்னேற்றம் ஏற்பட்டது. மேலும் சில தினங்கள் சென்ற பிறகு வலிப்பு வருவது அறவே நீங்கிவிட்டது. சிறுநீர் பையில் கற்கள் அது எப்படி காணாமல் போச்சு அப்படிங்கிறத கதையை பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் ஹர்டா என்ற இடத்தில் ஒருவருக்கு சிறுநீர் பையில் கற்கள் இருந்தன. அறுவை சிகிச்சை மூலமே அவற்றை நீக்க முடியும் என்ற நிலை. அவரோ வயதானவர். அறுவை சிகிச்சைக்கான உடல் வலிமையோ உள்ள துணிச்சலோ அவரிடமில்லை. அந்த ஊர் இனாம்தார் அவர், அதாவது உத்தியோகி. அந்த அமயம் அங்கு வந்தார். அவர் தம் வம்சம் எப்போதுமே உதி வச்சிருப்பார். அங்கிருப்போர் சொல்லிய வண்ணம் நோயாளி முதியவரின் மகன் இனாம்தாரிடமிருந்து கொஞ்சம் விபூதியை பெற்று அதனை நீரில் கரைத்து தனது தந்தைக்கு கொடுத்தான். அதை குடித்த ஐந்தே நிமிடங்களில் கற்கள் கரைந்து சிறுநீர் வழியாக வெளியேறிவிட அந்த பெரியவர் உபாதை நீங்கி நலம் பெற்றார்.
அடுத்து பம்பாய் மாது. பம்பாயில் ஒரு மாது ஒவ்வொரு பிரசவத்தின் போதும் மரண வலி எடுத்து அவதிப்படுவது வழக்கம். கர்ப்பிணியாகிய பேறுகாலம் வரும்போதெல்லாம் அவள் இம்முறை என்ன ஆகுமோ என மிகவும் பயப்படுவாள். இந்த கொடிய வேதனையிலிருந்து விடுதலை அடையும் வழி தெரியாமல் தவித்தாள். கல்யாண் என்ற இடத்தில் ஸ்ரீ ராம மாருதி என்ற ஒரு சாய்பாபா பக்தர் இருந்தார். அவர் அந்த பெண்மணியின் கணவரிடம் கர்ப்பிணியாக இருக்கும் அவர் மனைவியை ஷீரடிக்கு அழைத்துச் சென்று பாபாவிடம் சரணடையுமாறு யோசனை கூறினார். அந்த தம்பதியும் உடனே ஷீரடி வந்து சில காலம் தங்கியிருந்து பாபாவை பூஜித்து வந்ததோடு அவருடைய திருவடிகளில் தஞ்சம் புகுந்து அருள் பெற்றனர். பேறுகாலம் நெருங்கவும் வழக்கம்போல் வலி ஏற்பட்டது. அதே மரண வலி. செய்வதறியாமல் பாபாவை மனப்பூர்வமாக பிரார்த்தித்து அவரே சரண் என அந்த பெண்ணின் கணவர் பாபா ஸ்மரணையாகவே நின்றார். அங்கு பாபாவின் சேவையில் ஈடுபட்டிருந்த சில பெண்மணிகள் நீரில் விபூதியை கலந்து கர்ப்பிணிக்கு கொடுக்க அதை குடித்த ஐந்தே நிமிடங்களில் சுகப்பிரசவமானது. குழந்தையும் நல்ல உடல் நலத்தோடு விளங்கியது. ஸோ பாபாவின் உதி அவ்வளவு மகத்துவமானது. ஓம் சாய்ராம்.